Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி யாருடைய குழுக்கள்னால் சொர்ண கேரளாவுடைய குழுக்கள் தான் இருக்குது. இன்றைக்கி எஸ்கேவோட ட்ரா தான் போயிட்டுருக்கு. எஸ்கேவோட ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர் வருதுன்னு பார்ப்போம். நேற்று கொடுத்தல வந்து ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரொம்ப அருமையாக வந்துச்சு. பட் அதே மாதிரி இதுலேயும் ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படின்னு பார்த்தா வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பரே வந்து நமக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. திரும்ப அஞ்சாம் நம்பர் வந்து அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க ஒரே ஒரு நம்பர் மட்டும் தானே எடுக்கிறாங்க இந்த மாதம். அதிகமாக டார்கெட் பண்ணி நமக்கு நிறைய நம்பர் எடுக்கிறதில்ல. ஒரே ஒரு நம்பர் இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் மட்டும்தான் எடுத்தாங்க. நேற்று ஆறாம் நம்பர் எடுத்தாங்க. நேற்று என்ன எடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் சி போர்டிலேருந்து எடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங் இருந்துச்சு, அது எடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் எடுத்தாங்களா அப்படின்னா ஆமாம் எடுத்திருக்காங்க. இருபத்தி மூணு நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு எடுத்திருந்தாங்க. இருபத்தி மூணு இன்னையோட இருபத்தி நாலு நாள் இருந்துச்சு, அது எடுத்திருந்தாங்க. அது மாதிரி நமக்கு ஒவ்வொரு போர்டாக தான் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நமக்கு ஏதாவது போர்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பருக்கு நமக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து ஜீரோ முப்பத்தி அஞ் ரெண்டுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி எஸ்கே உடைய நமக்கு வந்து பத்தொம்பதாவது ட்ரா போயிட்டுருக்கு. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நம்பர் கொடுக்குறோம், உங்கள் கணக்கில் எது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கும் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். அது போக இந்த ஓல்டு ரிசல்ட் இரநூத்தி இருபத்தி ஆறு, அதே மாதிரி ஐநூற்றி அஞ்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, ஜீரோ முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதை மாதிரி கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நமக்கு வந்து சொர்ண கேரளா வந்து ஒரு ஒரு ட்ரா கூட அடிக்கலை. நமக்கு இது வரைக்கும் பன்னெண்டு ட்ரா ஆயிடுச்சு. ஏன்னா போன மாதம் வந்து நமக்கு போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஓணம் பண்டிகை வந்ததுனால அந்த அன்றைக்கி அது லீவு. சரிங்களா? அப்போ நமக்கு வந்து இது போன மாதம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் தான் ஜீரோ முப்பத்தி ரெண்டு. வேறு மாதிரி இதே மாதிரி மேட்ச் பண்ணி கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இருபத்தி மூணு திரும்ப கொடுத்தாங்க. அதே மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி தொடர்ந்து கொடுத்துட்டே வந்தாங்க. இப்போ இந்த இந்த ஒரு ட்ரா மட்டும்தான் மிஸ். அதுக்கு முதல்லலாம் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நமக்கு சொர்ண கேரளா ஒரே மாதிரி ரிசல்ட்டு நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இந்த மாதிரி வருதுன்னு கொடுக்குறோம். எனக்கு இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர் இருக்குது, அது என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். எதுக்காக கொடுக்குறேன்னா முழுக்க முழுக்க மற்ற ஜோதிடக்கார ஜோதிடர்கள் மாதிரி நம்ம இல்லாமல் நம்ம முழுசாக நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம உங்களுடைய ஜாதகத்தில் அதாவது எது ட்ராபேக்காக இருக்கும். நிறைய பேர் வந்து முக்கால்வாசி பேர் அவங்களுடைய சேனல் அவங்களுடைய அதாவது ராசி பலன் வீடியோ நிறையா போகணுங்கிறதுக்காக அவங்க வந்து எல்லாத்தையுமே பாசிட்டிவாக சொல்லி நெகட்டிவாக சொல்லவே மாட்டாங்க. ஆனால் நாம் அப்படி கிடையாது. நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு நல்லதும் கெட்டதும் சேர்த்தே தான் கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு ஜோதிடராக இருந்து த நல்லதாக மட்டுமே சொல்லணும், கெட்டதை மறைக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விதி. சரிங்களா? அதை நீங்கள் செய்யாமல் இருக்கவே கூடாது, அதை செஞ்சிடணும். அது ரொம்ப முக்கியம். அது மாதிரி தான் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஜோதிடர்கள் வந்து அந்த ஒரு சில தப்பை செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நல்லதை மட்டுமே சொன்னால் கெட்டதை ஏன் சொல்ல மாட்டோம்? அந்த இடத்துல தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இப்போ ஒரு தசா புத்தி ஒரு தசை நடக்குது அப்படின்னா தசா முடிய போகிறப்ப ஒருத்தவங்க சில பேர் கை கை கால் உடையிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போ ஒரு குறிப்பிட்ட தசா வந்து அந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு போகும். அது எப்பயுமே அது தசா நடந்துக்கிட்டு இருக்குன்னா உங்கள் கை கால் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்குங்க, உடையறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நல்ல ஜோதிடர்கள் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த தசா முடிகிற காலத்தில் அந்த மாதிரி ப்ராப்ளத்தை பண்ணும். அந்த மாதிரி ஒவ்வொரு தசாவும் தன்னுடைய அந்த தன்னுடைய தசா காலங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்குண்டான நோய்களை அந்த உடம்புல தங்க வச்சுட்டு போயிடும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் உங்களுக்கு நோய் வருது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த தசா காலங்கள் அந்த புத்தி காலங்கள்ல உங்களுக்கு அது நடக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த இது. இப்போ ஒரு குறிப்பிட்ட அதை இப்போ நீங்கள் வந்து இப்போ குரு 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 தசை போயிட்டுருக்கு, குரு புத்தி போயிட்டுருக்கு, குரு தசை போயிட்டுருக்கு அப்படின்னா குரு தசை முடிஞ்சதுக்கப்புறம் உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகமாயிரும். அந்த மாதிரி ப்ராப்ளம் அவங்களுக்கு வந்து ஏதாவது கொலஸ்ட்ரால் சம்மந்தமான நோய்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிடும். அது மாதிரி வந்து ஒன்று. அதே மாதிரி இந்த சனி பகவானுடைய தசை நடந்துச்சு அப்படின்னா உடல் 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 சார்ந்த நிறைய பிரச்சனைகளை, கை காலில் அடிபடுறது, உடல் ஊனம், இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிரு, அந்த மாதிரியான உடஞ்சி போகிறது, இந்த மாதிரியான விஷயம். அது மாதிரி ஒவ்வொரு தசா காலங்களும் ஒவ்வொரு விதமான அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தாமல் போகவே போகாது. அது மாதிரி வந்து இப்போ இந்த சுக்கிரனுடைய தசை நடக்குது அப்படின்னா சுகரை உண்டு பண்ணிட்டு தான் அது வெளியில் போகும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அது மாதிரி இந்த இளமையில் வர்றதெல்லாம் விட்டுருங்க. இளமை காலங்களில் வரக்கூடிய அந்த தசாக்கள் வந்து அந்தளவுக்கு பெரிய அளவில் பாதிப்பாது. அந்த முதுமை காலங்களில் வந்து நமக்கு வரக்கூடிய அந்த தசா காலங்கள் வந்து நமக்கு என்ன பண்ணுன்னா இந்த மாதிரியான ப்ராப்ளங்களை க்ரியேட் பண்ணி விட்டுட்டு போகும். அப்படியே இல்லை அப்படின்னாலும் கூட நீங்கள் வரும் ஒரு முப்பது வயசில் வர தசா கூட ஒரு கு குறிப்பிட்ட ஒரு அந்த தசா முடிஞ்ச ஒரு ஒரு மாதத்துக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு அது சார்ந்த ஆஸ்பத்திரி செலவுகளை இழுத்து விட்டு தான் போகும். சரிங்களா? அது மாதிரி வந்து எப்பயுமே இருக்கக்கூடியது தான். அது மாதிரி எதாவது சொல்லாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பெரிய விஷயமா மாறும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம வந்து முழுக்க முழுக்க ராசி பலனில் என்ன வருதோ அதை ஒழுங்காக கரெக்டாக சொல்லிடுறோம். மற்ற ஜோதிடர் மாதிரி மறைக்காமல் சொல்கிறோம். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக உங்களுடைய அடுத்த அடுத்ததை நீங்கள் கட்டத்துக்கு மாற்றிக்கணுங்கிறக்காக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து ஏ போ A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் அஞ்சு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் மூணு தான். அடுத்து ஏ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஏழு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து ஒன்பது நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பத்தொம்போது. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து ரெண்டு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ, பி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு, ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் பத்தொம்பது நாள் பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து பதினஞ்சு, சி போர்டில் இருபத்தி ஒன்று. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் முப்பத்தி ஒன்று, சி போர்டில் அஞ்சு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் நாலு பதினாலு, பி போர்டில் இருபத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே மேட்சாக இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எண்பத்தி ஏழு, எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, அதே மாதிரி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஐநூற்றி எண்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இது மாதிரி மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி தான் வருது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, தொண்ணூற்றி அஞ்சு, எழுபத்தி அஞ்சு, எண்பத்தி ஒன் தொண்ணூற்றி ஒன்பது, தொண்ணூற்றி எட்டு, ஐம்பத்தி ஒன்பது, எண்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஆறு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூ எண்பத்தி ஆறு, அதே மாதிரி எண்பத்தி அஞ்சு, தொண்ணூற்றி அஞ்சு, தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? இதான் நமக்கு வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் எதெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, அதுக்கு அடுத்தது தான் மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ இந்த ரெண்டு போர்டு பெண்டிங்லாம் ஏதாவது இருக்கோ அதை மட்டும் டார்கெட் பண்ணலான்ட்டு இருக்கோம். சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? ரொம்ப சிம்பிள், அறுநூற்றி ஐம்பது கொட்டை இடத்துல எழுதியாச்சு. சரிங்களா? இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு எட்டாம் நம்பர், அதாவது எட்டுக்கு ஆறுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, இருக்குதான்னு பாருங்கள். அதே மாதிரி அஞ்சுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோக்கு எட்டுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ மூணு போர்டுக்குமே எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு வரக்க வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் அந்த மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்னு பாருங்கள். அறுநூற்றி ஐம்பதுக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது, அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து ஜீரோ ஆறுக்கு எட்டு, அஞ்சுக்கு எட்டு, ஜீரோக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதுக்கு அடுத்தபடி அஞ்சாம் நம்பர் ஆறுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு, ஜீரோக்கு அஞ்சுங்கிற நம்பரும் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஜீரோவுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ஏன்னா எப்படி கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் வரும், ஜீரோ வந்தாலும் ஏழாம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிரும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு. ஆறாம் ஆறாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டிங் மேட்சிங் தான். பட் அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே தான் ஆறுக்கு எட்டு, அஞ்சுக்கு எட்டு, ஜீரோக்கு எட்டு, அதே தான் ஆறுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு, ஜீரோக்கு அஞ்சுங்கிற அந்த மெத்தோட ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியே ஒன்பது நம்பர், ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொண்டு கொண்டு வரோம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறுக்கு ஒன்பது, அஞ்சுக்கு ஒன்பது, ஜீரோக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பரும் இந்த இடத்துல நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதாவது எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. அது மாதிரி வருதுன்னா ரெண்டு போர்டு டார்கெட் பண்ணியிருக்கோம் நம்ம. வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங், எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங், மூணாம் நம்பரும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.